வணக்கம் பாலமுருகன். இந்த நீட்டுனால இந்த தமிழ் சமூகம் எந்த அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல நீட் அப்படிங்கிற ஒரு எழுத்தை கொண்டுட்டு வரும்போதே கருவிலேயே வேறறுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு முன்மாதிரியாக அறிக்கையை விட்டவர் ஆசிரியர் கி வீரமணி. அதன் அடிப்படையில அன்னைக்கு கலைஞர் அவர்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சதும் இல்லாம அவர் போய் வழக்கையும் தொடுத்து எக்ஸப்ஷன் வாங்கிட்டு வந்தார். இதுதான் ஆரம்பத்துல இருக்கக்கூடிய அடிப்படை வரலாறு. அதன் பிறகு என்னைக்கு இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்துச்சோ அன்னைக்கு சர்வமும் சர்வமும் குலநாசம்னு சொல்லி இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி சிஸ்டத்தையே காவிமயமாக மாற்ற வேண்டும், அது இல்லாம அத்தனை பேர்த்தையுமே அடியோட வீட்டுக்கு கொண்டு போய் துரத்தி விடணுங்கிற ரேஞ்சில் செயல்பட்டு இருக்கும்போது அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சொம்படிக்கக்கூடிய கேடி தமிழ்நாட்டுல ஒருத்தர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் அந்த சைமன் செபஸ்டிங்கிற ஒரு எச்சல் நாய். இது நீட்டை சுப்ரீம் கோர்ட்டே கொண்டுட்டு வந்துருச்சு. இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு சும்மா டம்மியா கத்திட்டு இருக்காங்க, நீட் கட்டாயம் எழுதித்தான் ஆகணும்னு சொன்ன இந்த வாயி இன்னைக்கு ஐயோ ஐயோ எல்லாமே ஆத்துல அடிச்சுட்டு போகுதேன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சிருக்கிறான் கேடுகிட்ட இந்த சைமன் செபஸ்டி. எவ்வளவு திமிரும் தெனாவட்டும் எனக்கு இருந்துச்சுன்னா நல்லா பாருங்க, இந்த இவனை மாதிரி ஒரு கடைந்தெடுத்த ஒரு அயோக்கிய பயலை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அதாவது நீட்டினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமையை பார்த்தீர்களா? எவ்வளவுக்கு எவ்வளவு அவலம் ஏற்பட்டு விட்டது. எங்கள் பிள்ளைகளுடைய உள்ளாடையை கழட்டுகிறார்கள், பட்டனை அவுத்து விட விடுகிறார்கள். போலீஸ்காரர்களுக்கு அங்கே என்ன வேலை? எவ்வளவு தூரம் நுணுக்கமா பேசுறான் பாருங்க. டேய் பொறுக்கி பயலே, போலீஸுங்கிறது வந்துகிட்டு காவல்துறை, காவல்துறை போய் தேவையில்லாம அங்க போய் நீட் ஆபீஸ்ல போய் நின்றுட்டு பட்டன் கழுத்து பட்டன் எல்லாம் அறுத்து விடுறதுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? எவ்வளவு பெரிய பைத்தியமாக நம்மளை மா மாட்டுகிறான். காவல்துறைக்கு அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு பணியில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்தவர்கள் யார்? அது பேசணுமா வேண்டாமா? ஏன் நீட்டுக்கு உள்ள எழுதி வரக்கூடிய மாணவர்களுக்கு பரீட்சை ரெண்டு மணிக்கு வைப்பானுங்களா? அதுவும் வர்றது பதினோரு மணி பதினொன்றரைக்கெல்லாம் உள்ள வந்துடணுமா? எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான மதியானம் ரெண்டு மணிக்கு கால் மதியானம் சாப்பிட்டு இருக்கக்கூடிய சாப்பாடு டைஜஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் பசியான நேரத்துல இருக்கும்போது உள்ள கொண்டு உள்ள வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி இந்த இந்த நோ இந்த எக்ஸாமையே ஒட்டு மொத்தமா இந்த பார்ப்பனர்கள் கையில கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அடியோட நாசம் குலநாசம் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கும் போது இவன் மெதுவாக தமிழக அரசின் மீதும் தமிழ்நாட்டு காவல்துறையின் மீதும் பழியை தூக்கி போடக்கூடிய அயோக்கியத்தனமான வேலையை பக்காவா செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல கூட இவன் அப்படியே பொங்கு பொங்குன்னு பொங்கக்கூடிய இடத்துல பிஜேபி ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு வரைக்கும் மூர்க்கத்தனமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபி இந்த ஆர்எஸ்எஸ் உடைய இந்த வேலையை பத்தி ஒரு எழுத்துமே சாமர்த்தியமாக எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய சாபக்கேடு எல்லார்ட்டையுமே குழந்தைகள்கிட்ட போய் நீ என்னவா ஆகுறேன்னு கேட்டா வேளாண் குடிமகனாக மாறுகிறேன், மற்ற தொழிலை சொல்லி கொடுக்காம டாக்டராக மாறு, இன்ஜினியராக மாறுன்னு சொல்லி கொடுத்ததே சாபக்கேடு தானா? இப்ப எல்லாருமே இன்ஜினியர் ஆகிறேன் டாக்டர் ஆகிறேன்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே வந்துட்டு ஆஹ் அந்த மாதிரி வந்துட்டு குழந்தைகளுடைய மனநிலையெல்லாம் திருப்பிட்டாங்களாம். எவ்வளவு கேடு கெட்ட அயோக்கியத்தனமான போர்ஜரித்தனமான ஒரு வார்த்தை இது. நாம என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டுல யாரு எந்த மாணவர்கள் படிக்கிறாங்க, படிப்பின் விருப்பமான பாடத்திட்டம் எதுன்னு கேட்கக்கூடிய அந்த உரிமை, அந்த விருப்பங்கிறது வந்துகிட்டு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை பொறுத்தது. பத்து பிள்ளைய வந்துகிட்டு நான் டாக்டர் ஆவேன்னு சொன்னா இவனுக்கு எந்த இடத்துல எரியுது? அதுதான் முக்கியமான கேள்வி. எல்லாருமே டாக்டர் ஆகிறேன், எல்லாருமே இன்ஜினியர் ஆகும், இவன் தானே சொன்னான், இந்த வாய் தானே சொல்லுச்சு, நீ ஒரு எல்லா பேரும் டாக்டர் ஆகுனா ஊசி போடுறது எவன்? இங்க இருக்கிற குப்பை வந்து சுப்பைங்கிட்ட குப்பானா, வா உனக்கு நான் ஊசி போடுறேன், எனக்கு நீ ஊசி போடுன்னு எவ்வளவு கேலியும் கிண்டலும் பண்ணிவிட்டு இன்னைக்கு நீட்டுனால வந்துகிட்டு இவ்வளவு பெரிய துயர். நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் அம்பலப்பட்டு போயிருக்கிறானுங்க. மக்கள் விரோதமான மிக குரூரமான வேலையை அப்பட்டமா செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த கேடுகட்ட பொறுக்கிகளோட போயிட்டு இவன் கூட்டணி வச்சுக்கிட்டு ஐநூறு கோடி ரூபாய் பணம், பதினஞ்சு சீட்டு அப்படின்னு சொல்லி பேரத்தை உள்ள மறைமுகமா பேசிட்டு வெளியில வந்துகிட்டு ஐயோ நீட்னால மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறானா. எவ்வளவுக்கு எவ்வளவு கடைந்தெடுக்கப்பட்ட அயோக்கிய பைய இவங்கிறதுக்கான உதாரணம் தான். முன்னா முந்தானத்தை என்ன சொல்லிட்டான் தெளிவா, பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லிச்சு, மூணாவது படிக்கக்கூடிய பிள்ளைய வந்துகிட்டு ஃபெயில் ஆக்குவேன், அஞ்சாவது படிக்க போறானா அவனையும் ஃபெயில் ஆக்குவேன், எட்டாவது படிக்கிறியா அவனையும் ஃபெயில் ஆக்குவேன், பத்தாவது பதினொன்னு பன்னெண்டு, அதுக்கப்புறம் காலேஜுக்குள்ள ஃபர்ஸ்ட் செமஸ்டர் அத்தனையுமே உனக்கு ஃபெயில் தான். நான் வைக்கக்கூடிய டெஸ்ட்ல நீ பாஸ் ஆகல, அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு வந்துட்டு என்னது நீ உன்னை ஃபெயில் ஆக்குவேன்னா இது என்ன மாதிரியான மனநிலை? உலகத்துல எங்கேயாவது போய் இந்த மூணாவதும் ஐந்தாவது படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு டெஸ்ட், அதுவும் பப்ளிக் டெஸ்ட் வைக்கக்கூடிய உலக நாடுகளை எங்கேயாவது ஒரு நாடா காட்ட முடியுமா? இங்க ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி சிஸ்டத்தை காவி மயமாக மாற்ற வேண்டும், பார்ப்பன மயமாக மாற்ற வேண்டும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் பாட்டாளி மக்களையும் இங்க கூலி வர்க்கமாக மாற்ற வேண்டும், கூலி கூட்டமாக மாற்ற வேண்டும். சொகுசா நாம மட்டும் பண்ணி அடிக்கலாங்கிற ஒரு காரணத்தினாலதான் இவனுக்கு கல்வியின் மீதும் இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளின் மீதும் தெளிவா பார்ப்பனியம் கை வச்சிட்டு இருக்கு. அதுக்கு இவனுக்கெல்லாம் ஒத்து ஒதுக்கிட்டு இன்னைக்கு பகிரங்கமா மக்கள் விரோதமான கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஆர்எஸ்எஸ் உடைய அந்த உள்நோக்கத்தை வந்து மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது முதல் வேலையா வந்துகிட்டு எனது தாத்தா அயோத்திதாச பண்டிதரின் மேல் சாபம், இது வாக்குறுதி என கொடுக்கிறேன் சத்தியம், அதன் பிறகு நான் ஒரு நாள் ஆட்சிக்கு வந்து உட்காருவேன்னு சொன்னா எவ்வளவு கேலியும் கிண்டலும் செய்கிறாங்க. இவனுக்கு முதலில் டெபாசிட் வாங்குவதற்குரிய யோக்கியதை தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கல. முதல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல வந்துகிட்டு ஒரு வார்டு கவுன்சிலருக்கு இவனுக்கு வக்கு இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு அற்பத்தனமான கேடுகட்ட பொறுக்கி பைய, காசு கலையக்கூடிய ஒரு பொறுக்கி பைய பேசுறான். நான் அதுவும் பொறுக்கினா சாதாரண ஒரு ரேபிஸ்ட் பொறுக்கி, இது நம்ம சொன்னாதான் குற்றம், சொல்ல வேண்டியவங்களை பக்காவா பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இவன் பண்ணிருக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கிக்கு இன்னைக்கு பேசக்கூடிய இந்த பேச்ச அனைத்து ஊடகங்களும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல், இவன் ஒரு கடைந்தெடுத்த பித்தலாட்டம், ஒன்னா நம்பர் பித்தலாட்டக்காரன், இவ்வளவு பெரிய கட்சி வச்சிருக்கிறான், பதினஞ்சு பதினஞ்சு சத வருஷமா வந்துட்டு நான் சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கேன், எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்கேன்னா நீட்டுக்கு எதிராக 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 ஒரே ஒரு கிள்ளு கீரையை இவன் கிள்ளி போட்டிருக்கானா? ஒரு நேர்மை வேணுமா வேணாமா? இந்த சவுக்கு சங்கருங்கிறவன் ஒரு நாள் நீட் நாட் தேர்வு நடக்கும், சாவரம்லாம் சாவரம்னு சொல்ல மாட்டான். செருப்பா கலட்டியா அவனை போற இடத்துலலாம் அடி மண்ண அடு மண்டையில அடி அடின்னு அடிச்சானுங்க. நாமளும் கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம், உன்னை எங்கே அந்த நீட்டுக்கு எதிராக நீ நீட்டு இப்ப இருக்குன்னு சொன்னதுக்கே உன்னை எங்கே கண்ட செருப்பா அடிச்சு கூட நான் ஜெயிலுக்கு போக தயார்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த நீட்டினால் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் களத்துல உட்கார்ந்து அதற்கான சட்ட போராட்டம், மக்கள்கிட்ட வந்துட்டு ம-, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் அனைத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கூலா இன்னைக்கு ட்ரெண்டிங்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத யோசனை பண்ணிட்டு இங்க சமூக நீதி காவலர் போராளி தந்தை பெரியாரை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி மணியரசுங்கிற ஒரு கேடு கிட்ட கலட்டு பொறுக்கி ஒருத்தன் தான் அவனுக்கு தூக்கிட்டு போய் இந்த பெரியார் பேரை போட்டு மாத்தி வைக்கணும்னு சொல்லவும் மறுபடியும் நல்லா சாத்துப்படி சார் இது வந்து இவனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு த அயோத்தி தாச பண்டிதருடைய மோதல் போக்க உருவாக்கி கம்பேரிசன் பண்ணக்கூடிய வேலையை அடுத்து தொடர்ச்சியா செய்யறான்னா இவனுடைய கூலி விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் இன்னைக்கு இவன் பேசியிருக்கக்கூடிய நீட் விவகாரத்திலையும் இவனது பேச்சு அம்பலமாகி இருக்கிறது. ஒரு பொழுதும் தமிழர்கள் நம்ப மாட்டார்கள். இன்னும் கேடுகெட்ட அயோக்கியத்தனமான பொறுக்கிகள் இன்னும் தமிழருடைய வாழ்வை நாசமாக்குவதற்கு தொடர்ச்சியாக ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டாவை கையில் எடுத்துட்டு வந்து விஷ உருண்டையில் தேனை தடவி கொண்டு கொண்டு வந்து இங்க முன்னாடி நிப்பாட்டுறாங்க. இங்கே அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற கவர்மெண்ட் அத்தனை அயோக்கியத்தனங்களையும் கிழித்து தோரணம் கட்டி தொங்கவிடும். அதற்கான பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெல்லம் தெளிவாக தெரியும்.
ஆரம்பிக்கலாங்களா?